கொலை விட்டு ஆடுக பொறி உருண்டை பொறி உருண்டை அண்டு உருண்டை புண்டை உருண்டை
ஆஹா, டேய் டேய் டேய், என்னய்யா அது?
கொலை விட்டு ஆடுக உருண்டை பொறி உருண்டை அண்டு உருண்டை புண்டை உருண்டை
ஆஹா, டேய்
டீ காபி சம்சா வடை முட்டை புண்டை.
டேய் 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 டேய், என்னடா இது?
டீ காபி சம்சா வடை முட்டை புண்டை.
அட இழுச்சா
டீ காபி வடை சம்சே
டீ காபி வடை சம்சா முட்டை புண்டை.
பொறி உருண்டை
டேய் டேய் டேய்,
டீ காபி முட்டை புண்டை.
பொறி உருண்டை.
கேவலப்படுகளா டேய்.
டீ காபி
டேய்
ஐயா
சம்சா வடை.
நிப்பாட்டியா, விளங்காத வேலைகளை நல்லா ஆடிக்கிட்டு வந்து கெடுத்துட்டீங்களே.
ஐயா
ஐயா, நாங்க எங்க கூட்டம் நல்லா இருக்கு, நாங்க பெரிய வியாபாரம் எல்லாம் ஓடும்னு நாங்க
நல்லா வியாபாரம் ஓடுமே அப்படின்னு சொல்லி நான் என்ன
ஏய் இரியா, நீ என்ன வியாபாரியா?
வியாபாரி எல்லாம் ஒண்ணு சேர்ந்து. ஐயா நான் வந்து அண்டு உண்டை பொறி உண்டு
பொறி உருண்டை பூரா நீயே தின்றுவேடா.
பெரிய புளி மூட்டை.
அவர் வந்து அண்டு உருண்டை பொறி உருண்டை வியாபாரி.
நீங்க என்ன வர?
நான் என்ன வியாபாரம் தெரியுமா?
ஆ
டீ காபி வடை சமோசா முட்டை புண்டை
டேய்
முட்டை போண்ட
அப்படி நாங்க பொழப்பு பார்க்க வந்தோம்.
வந்தா
வந்த இடத்துல கூட்டம் கடுமையா இருக்கு, எப்படியா பொழப்ப பார்த்துட்டு வந்தோம்.
வியாபாரத்தை ஓட்டி போடணும்.
கணேசன்
ஆமணக்கு புண்ணாக்கு ஆமணக்கு புண்ணாக்கு வெள்ளை புண்டை வெள்ளை புண்டை ஆமணக்கு புண்ணாக்கு
அம்மா வெள்ளை புண்டு கருத்த புண்டு ஏமா ஓடிக்கிட்டு இருக்க?
ஆமணக்கு புண்ணாக்கு ஆமணக்கு ஆமணக்கு புண்ணாக்கு வெள்ளை புண்டை மலை புண்டை.
அம்மா எங்க பொழப்ப நீ பார்க்க வேணுமா? அம்மா நீ அம்மா ஆமனுக்கு புண்ணானுக்கு யாரோ எனக்கு தேவையில்லை.
அது போடி.
எங்க பொழப்ப நீ எங்க
டேய் டேய்
ஏய், யாரு பொழப்பா
பார்க்க.
இரியா, இது வரைக்கும் வெள்ளைப்பூடை எந்த ஒரு டப்பால வச்சு வித்தாங்க?
யாரு கிடக்குறா?
அதான்
இவளுக்கு சிந்தனை அப்படி.
எல்லாம் மீசோக்குள்ள வந்துருச்சுங்க. இந்த டப்பாக்குள்ளதே உலகமே அடங்கி இருக்குது. அப்படி சொல்லாதீங்க.
அம்மா டப்பாக்குள்ள அடங்கட்டு எங்க பொழப்ப நீங்க பார்க்க விடுங்க.
என்ன பொழப்பு என்ன இத்தா தண்டி
கெடுக்காதீங்க.
யாரு அம்மா அண்டு ரெண்டா புட்டு ரெண்டு.
அது? ஏ
டீ காப்பி வடை முட்டை புண்டை.
என்ன வியாபாரம் பாக்குறீங்க நீங்க?
அம்மா உங்க வியாபாரம் என்னம்மா வியாபாரம்?
ஏன் வரான் வெள்ளை பூண்டு மலை பூண்டு ஆமணக்கு புண்ணாக்கு.
அட என்னம்மா ஆம்பளை நக்கு பொம்பளை நக்கு எங்க பொழப்புகளை பார்க்க வேணுமா?
அதான் ஏண்டி விலங்கா புண்டை என்ன புண்டு?
எங்கிட்ட போய் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அது என்ன வியாபாரம் தெரியுதா?
என்ன வியாபாரம்?
வெள்ளை புண்டு கருப்புண்டு ஏண்டி விலங்கா புண்டு என்ன?
ஆமண ஏ
என்ன அந்த பையன் கரெக்டா தான். அவர் பெரிய வியாபாரி, எங்க வியாபாரி சங்க தலைவர் அவர்.
அவரு நல்லா புழு புழுன்னு வியாபாரம். உங்க வியாபாரத்தை பார்த்தாலும் அப்படியே தள்ளாத தள்ளி போயிடுறேன்,
அம்மா தம்பி பேசுறா.
போடி.
அப்படியே நிக்காத நின்னு போயிடுறேன்.
ஏ டேய் இருங்க.
ஏ போடா ஐயா வெங்காயம், ஏ போடா.
நீ என்ன வியாபாரம் நடக்குது? போடி. ஓ ஓ ஓ ஏண்டி ஏண்டி எரியா
டே காடமங்கலம் எம் சப்பானி முருகன் ஏ தரக்குடி லட்சுமணன் அவர்கள் சார்பாக எனக்கு 200 நன்னூற்று கொடுத்துருக்கா. நன்றி நன்றி, அந்த வணக்கம்.
உன் ஜவுரியத்துக்கு எங்க பொழப்பு வேலை கெடுத்துக்கிட்டு
நீ வந்து எங்க வளர்ப்ப
ஏய் அம்புட்டு அவுத்து விட்டு விரட்டி விட்டுருவேன்.
நாங்க எங்க சங்கம்லாம் நாங்க
ஏய் என்ன இப்படி பிடிக்கிற?
சட்டமா என்னடி என்ன வடிதா வடினா தோடு.
உன் ஜவுளால வடியுதியா? வடியுதியா? அட வடியுது.
குண்டா இருக்கிறான்னு சொல்றாங்க.
ஏன் நீ என்ன நீ என்ன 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 இல்ல என்ன
ஏய் ஏய் என்ன நினைச்சிட்டு இருக்க? ஏய் என்ன நினைச்சிட்டு இருக்கிய?
போடி என்ன மிரட்டியா? இல்ல அடுறா இல்ல மிரட்டியான்னு கேட்கிறேன்.
மிரட்டி என்ன ஆளு என் தம்பி எங்க ஆளு சோடையா இருக்கானு அமுகலமாக
நல்லா வியாபாரம் பார்த்துக்கிட்டு வியாபாரத்தை கெடுக்க. ஏ ஏ என்னடி
போயா நீ அங்க. ஏயா நீ இடிக்கிற ஏதாவது இடிபடுதா?
பேசுறா நீ
உன் வயிறு தான் வந்து அமுக்குது. போட்டாடு வைக்க.
என்ன ஆளை பாரு, எங்க வியாபாரத்தை கெடுக்க வர்றியா?
ஏய் என்ன ஆள பாரு, என்ன நடுக்கிற நீங்க?
ஓ ஓ வெள்ளை பூண்டை ஓ ஓ ஓ மழை பூண்டை அந்த ஏய் ஓ ஆமை தெரிச்சு போக முடியும்.
என்ன பேசிட்டு இருக்க நடுக்கிற? உன் நட்டுக்கல கொட்டை அமுத்தி விடுவேன். உன் கிண்ணி தெரிச்சு போயிரு. என்ன
பேச்சு.
ஏய் உன் முள்ளங்கிய நறுக்கி வேக வச்சு விடுவேன்.
என்ன ஏய் போடி அங்கிட்டு வியாபாரம்.
ஏ உன் உருளை ஏ வெள்ளி இருக்கப்பல வியாபாரமா?
அடியே
ஏய் ஏய் ஏய்
ஏய் ஏய் போயா.
டீ காப்பி வடை சமோசா வெள்ளை பூண்டு
என்ன டே டே டேய், ஒத்த பொட்டை நாய் 32 30 ஆண் நாய் சுத்துற மாதிரிலையா சுத்துறீங்க?
அடே பொட்டா,
பொட்ட நாய பார்த்ததே இல்லை போல.
கொடுமையா இருக்கையா உங்க ஊரை?
அடே பொட்டா நாய சுத்தினா தாண்டா நமக்கு பெருமை. சுத்தலைன்னா 10 பைசா புண்ணியம் இல்லைன்னு சொல்லி
மதிக்க மாட்டாங்க.
பேசிய பேசிய ஜனையாக்கிடுவீங்க இருக்க அந்த பிள்ளைய.
நீ சுத்த மாட்டேங்கிற, பெட்டியே போட்டு அமுக்குற.
நீதான் ஒன்னத்துக்கு ஆகாம இருக்கிற.
ஏய் பேசி சனி ஆகிற ஆளை போய் பாரு.
யாரு?
ஒன்னே கூட.
ஏ ரம்யா,
என்ன
ஏய்
என் தம்பி ஆளு சோடையா இருக்க, ஏஞ்சி அடிச்சா நான் மட்டாரு மட்டாரு கொடுப்பேன்.
இவன டேய் நேத்து நாடகத்துல எல்லாத்தையும் அவுத்து விட்டு அனுப்பிட்ட ஞாபகம் இருக்குதா?
அவன் பொட்டியை கலட்டி புடுவேன். உனக்கு குடுக்குற குடுப்புல உங்க ஆத்தா விட்டு உள்பா கூட பரட்டுன்னு விரிஞ்சு போகும்.
ஒழுங்கா ஓடி போயிரு. ஓ பாலு குடுக்கிறவங்கள குன்ன குடிக்க அண்ணன் காவடி எடுத்துட்டு போயிருவேன். அது வேற.
அடி போடி எங்கிட்டு ஆளை பாரு, அங்க இருந்து வந்துட்ட என்னைய பாரு.
டேய் போடாயா பருப்பு, போடாயா வெங்காயம், இங்கே போயா கருப்பு,
போடிய வெள்ளை புண்டு, டீ காப்பி வடை ஏ முட்டை புண்டு. என்னடி
ஏயா வெள்ளை புடா, ஆமணக்கு புண்ணாக்கு.
உன் புருஷனை போய் நக்க சொல்லு. என்ன
ஐயோ பப்புட போடுன்னு சட்டை அலமாரி போயிடுவேன்.
அம்மா அம்மா, நாங்க பல தொழில் பாக்குறவங்க.
ஒரு நாளைக்கே பல தொழில் வாப்பா.
ஒரு நாளைக்கு போனது.
நீங்க எத்தனை பேரை பார்த்திருக்கீங்க?
நீ எந்த தொழில வேணாலும் பாரு, உன் தொழில ரெண்டு ஆளு தொழில் இங்க செல்லாது.
சரி,
மணி அடிக்க விட்டுருவேன், அடிச்சுட்டு போயிருவேன்.
சும்மா மிரட்டாத. உன்னை ஓட்டத்தை இங்க கூட்டி வந்துக்கா ரெண்டு பேரும்.
ஏ உன்னை ஓட்டி உட்கார வைக்கத்தான் நான் வந்திருக்கேன்.
போய் போய்
என்ன
என்ன அடுத்த கும்பிடுறேன்டா.
ஐயய்யே சனக்கழுத ஏறுன ஏறுதுகளே, இந்த ஏத்த ஏறுதுகளே.
நீ வியாபாரமா நீ ஏ இருமா, நீ வியாபாரமாக்கணும்னு நோக்காம என்னைய அடிச்சு விட்டாண்டா.
ஏயா ஏன்னா பொட்டை சிரிக்கிய பார்த்ததே இல்லை கெட்டா பயல்களே, இல்லை கெட்டா மாடு மாதிரி வளர்ந்துருக்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்குதா இல்லையா?
என்ன இல்ல ஏய் எதுக்கு என்ன
ஏன் அறிவை அவிச்சு திட்டீங்களா? அறிவை ஏன்னா புத்திய புட்டு வச்சு திட்டீங்களா?
ஆடே போடி, அறிவு இல்லாம வர்றாங்க.
ஏ போடா போட்டுருவேன்.
போடாவா, மரியாதையா பேசி நடந்துக்க.
இங்காரு உன் பாடி கார்டு உள்ள போயிட்டா நீ நொறுக்கி ஆக்கி போடுவேன்.
என்ன ஆளை பாரு, முகரே பார்க்கற அப்படித்தான் இருக்கு.
என்ன நீங்க? ஏ
நல்ல பருநாள் சந்தையில 50 ரூபாய்க்கு பச்சை மிளகா வாங்கி வரட்டு வரட்டு அரைச்சியா இதுல வாயில அப்படி என்ன
ஏ எதுல அப்புறம் என்ன முடிஞ்சா அப்பிட்டு போய் மேலே படுத்துக்கடை.
சும்மாவா?
என்னைய பார்த்தா கூட பச்சை. என்னங்க
வா, அவன் வர்றதுக்குள்ள 2 தடவை கட்டி பிடிச்சிக்கிறேன்.
ஏ போயா அங்கிட்டு.
வா கிட்டத்துல வா, 200 ரூபா
200 ரூபாயா?
செலவுக்கு 200. இந்த வந்துட்டல்ல. அட இவன் வேற சூப்பு.
சூப்பா நல்லா போய் சூப்பர்.
அட என்னவோ வியாபாரம் தெரியலையா?
ரம்யா சூப்பு, ரம்யா சூப்பு,
இதுக்குள்ள என்னையா இருக்கு சூப்பரதுக்கு? ஒண்ணுமே இல்ல. ஏ வாங்க, ஏ வரிசையா
என்னைய
நம்மகிட்ட இருக்கு சூப்பு.
வா, ஏ வரிசையா வா, வரிசையா வா, வரிசையா வா.
நம்ம இங்க ரெடியா இருக்கேன்.
ரெண்டு பேரும் அடிச்சுக்காதீங்கப்பா. யார் யார் வரணுமோ நேரா வரிசையா வா.
இங்க எங்க மகள்ல ரெடியா இருக்கேன்.
ஆமா சும்மா
இல்ல இல்ல யாரு அப்படி கைமுட்டி.
இந்த 8 நீயா அதாவது வாயில பேசுறவங்க எவங்களுமே செயல்ல ஒத்து வரவே மாட்டாங்க.
என்ன யார் சொன்னது?
அறிவாளி எவனு நான் அறிவாளி சொல்ல மாட்டேன், முட்டாளி எவனு நான் முட்டாளின்னு சொல்ல மாட்டேன்.
அடி
நீங்க ரெண்டும் உங்களை என்ன ரொம்ப பீத்திக்கிறீங்க, பெரிய வெங்காயங்களாட்ட.
ஆனா எங்க ரெண்டு பேரையும் சமாளிக்கிறவாரு நீதே அந்த இடத்துல.
நான் அஞ்சால விட்டு நானு அப்படி நினைச்சுக்க பார்த்து எனக்கு ஒன்னால ஈடு கொடுக்க முடியாது.
அப்படியா?
பொண்ணு பொண்ணு நீ சாமான கட்டிட்டு உள்ள ஓடிடு.
அடி ஆளு சின்ன ஆளா இருக்கேன்னு பாக்குறியா? உளி சிறுசாத்தியா இருக்கும், எந்தெந்த மலையா இருந்தாலும் குடையும்.
யாரு
யாரு வாய்ப்பு கொடுத்து பாரு, குமுறி புடியும் குமுறி.
அப்ப இந்த உளி மொன்ன புளி உளியாச்சே, இது எங்கடு கொடையும்?
எதுக்கு? ஏ
கொடையவும் சத்து இல்ல, நொடையவும் சத்து இல்ல. நீ நிறுத்துப்ப.
நொப்பாட்டுமா இதெல்லாம் கார்த்திக் ராசாட்ட வச்சுக்க, உன் வெத்து ஓட்டலாம்.
யாரு நீ?
யாரு
கார்த்திக் ராசா என்ன, நீ என்ன?
என்ன
யாரு வந்தாலும் ஆளுக்கு மேல ஆள் அடுக்கடுக்கா வந்தாலும் நான் சமாளிப்பேன்.
பெரிய புடிங்கி பொன்னம்பலம் பேத்தியா தக தெரிஞ்சு விடுவ.
நீ பெரிய காட்டா சமயம் ஓட்டாச போய ஓட்டாசு.
காட்டுராசமைய ஓட்டுராச உனைய பார்க்க உன் வாயை பாரு, பண்ணி சூத்து மாதிரி வச்சுக்கிட்டு
ஏன் எப்படி இருக்கிறிய வாங்கி நல்லா தானே?
ஆளை பாரு, ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க.
ஏங்க
ஒரு மரியாதை. வா வா. ஆனால் இப்போத்தான் ஏதாவது தோணுதா என்னடி
உனக்கு வெக்கமா இல்ல கொஞ்சம் கூட? ஓ வீராப்பெல்லாம் இவ்வளவு வீராப்பா பேசுற.
கடைசியில்? என்ன
பொட்டக்கோழி வந்து அணுந்தோட சாவானே நானே எந்த நானே.
அப்படி கிடையாதுமா, பொம்பளை ஆளுகளுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்குறேன், வேற ஒண்ணு கிடையாது.
பாதுகாப்பு உன் கை தான் பாதுகாப்பா?
ஆமா, என் கை வந்து என் அவ்வளோ ஒரு பாதுகாப்பு கொடுப்பேன் உங்களுக்கு. வந்து பாருங்களேன், கிட்டத்தில் வாங்க.
உன் கையா? யாரு ஒன்னுட்ட வந்துட்டாலும் அப்படித்தான் இருக்கும்.
ஆ
ரொம்ப உனக்கு என் வாயை கிண்ட விடாத, வேண்டாம்.
என்ன சரி,
யூடியூப் போடுதுன்னு உன்னை மரியாதையா பேசிட்டு இருக்கிறேன். இல்லாட்டி உன் மரியாதை கட்டு மணியை அவுத்து விட்டு உள்ள வரட்டிடுவேன்.
ஓடுனா ஓடுறது, தவறா பேசினா தானே தப்பு.
தமிழ் பேசுறது அம்புட்டு தவறா தானே இப்போ பேசுற?
யாரு என்ன தப்பா பேசின?
நீ எல்லாமே தப்பா தான் பேசுற.
ஆ போடி.
நீ என்னத்த கணக்கா பேசுற?
இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
நான் வியாபாரம் பாக்குறேன்.
என்ன வியாபாரம்?
மாம்பழ வியாபாரம்.
மாம்பழமா?
மாம்பழமியா
இன்னைக்கு தான் சரியான ஒரு கரெக்டாக சொல்றீங்க. மாம்பழத்திலே பல வகை மாம்பழம் உண்டு.
பல வகை.
மல்கோவா, காசாலட்டு, சேலத்து மாம்பழம்.
ஆ சரி சரி.
ஏன் கிளிமூக்கு மாம்பழமே,
ஐயா அந்த இரும்பு இருந்தா
ஏன் திண்டுக்கல் சிறுமலை பழமே.
அடாடா அள்ளிட்டாளடா.
ஆமா, இப்படி பாடினா தான் பாட்டு வருமா?
அது நீங்க விற்கிற மாம்பழம். எந்த வகை மாம்பழம்?
இல்லை தொடர.
காக்கா வலிப்பு வந்துருச்சு.
எந்த வகை மாம்பழம்?
நானா மல்கோவா மாம்பழம்.
மல்கோவா.
இதே உள்ள சொல்லுற,
ஒரு கிலோ இல்லை, மாம்பழத்தை வாங்கிட்டு போகிறது தாம இப்போ சருவத்தால் கிடைக்காதுல்ல.
உள்ள போறதுக்கு இத்த தண்டி பையா. என் மாம்பழம் ஒரு மாம்பழம் தான் இதுக்குள்ள பிடிக்கும். இன்னொரு மாம்பழத்தை என்ன பண்ணுவேன்?
பைய எடுத்து இன்னொரு மாம்பழத்தை இந்த இதுக்குள்ள ஓட்டுக்கிறேன், பேண்ட்டு பைக்குள்ள.
அதுக்குள்ள எல்லாம் போட்டா ஆகாது.
சரி, உங்க வியாபாரத்தை எடுத்து சொல்லுங்க பாப்பா.
ஏன் வியாபாரமா? மாம்பழம் மாம்பழம், இதை சக்காச்ச வந்த பழம், இதை தன்னாட்டா என்னைக்கு பழம், இது எல்லாரும் வாங்க பழம், இது எல்லாக்கிட்ட பிறந்த பழம்.
இது எத்தனைய பேருக்கிட்ட மாம்பழம் பாத்தியா?
எத்தனையோ பேருக்கிட்ட மாம்பழம் பத்தியா? கை.
கேட்டக்கப்பு பிடிச்சு பார்க்க வாட்டப்பு இனிக்குது.
ஏ ஏ
அச்சு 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 மாம்பழம் மாம்பழம் மாம்பழம்.
மாம்பழம்.
ஆமாங்க.
நான் ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு வியாபாரம் பார்ப்பேன்.
நீங்க இந்த மாசம் என்ன முழுகாம
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வியாபாரம் என்ன வியாபாரம் தெரியுமா?
என்ன வர
புளியம்பழம்.
ஆஹா, புளியம்பழமா?
புள்ளியும்
ஆமாங்க, புளியம்பழம் நம்ம பழம் அவ்வளோ ருசியா இருக்கும்.
பரவாயில்ல ஐயா.
ஒத்த கொட்டை பழமா ரெட்டை கொட்டை பழமா?
எல்லாமே உங்களுக்கு வருஷ கொட்டையாக கூட பழம் இருக்கு.
ஐயோ போயா, பார்த்தா தெரியல.
உனக்கு எத்தனை கொட்டை இருக்கிறது வேணும்?
ஆ
சரி, ரெண்டு பேர் வியாபாரத்தை இந்த இடத்துல ஆடி பாடி வைப்போம்.
ஆ
ஹலோ. அடி தாவணி போட்ட உள்ள,
அடி தவணி போட்ட புள்ள,
தங்க நிறம் கொண்ட புள்ள,
தங்க நீரம் கொண்ட புள்ள,
அடி தை மாசம் பொறக்க திண்டி, தை மாசம் பொறக்க
தை மாசம் பொற கட்டுண்டி.
ஏ ஏ தை மாசம் வரதா என்னத்த புடுங்குவ நீ?
திண்டி. இல்ல அப்போ உனக்கு குடும்ப கட்டுப்பாடு பண்ணணும்டாங்களா?
ஏ நீ நல்லா வந்த.
அது உனக்கு தாலி ஒண்ணு கொண்டு வாரேன். அடி தாய் மாமே மகளே, ரம்மியா தளர்ச்சியான கொடியே.
ஆமா,
அடி தாய் மாமே மகளே, ரம்மியா தளர்ச்சியான கொடியே. தாவணி போட்ட உள்ள தங்க நிறம் கொண்ட உள்ள,
தாவணி போட்ட உள்ள, தங்க நீரம் கொண்ட உள்ள,
தாவணி போட்ட உள்ள தங்க நிறம் கொண்ட உள்ள, தை மாசம் பொறக்கட்டுண்டி தாலி ஒண்ணு கொண்டு வர தாய் மாமே மகளே, ஏ தளர்ச்சியான தாய் மாமே மகளே தளர்ச்சி.
ஏ தளர்ச்சியான கொடியே, ஏ தளர்ச்சியான கொடியே.
என்னடி நான் எங்க தவிர நீ என்ன குளிக்கல விழுந்த தவளை மாதிரியே நிக்கிற?
ஏ எங்க தவ சொல்ற? நல்லா கணக்கத்தானே தவ.
4000 ஓவா சம்பளம் கேட்குறே இல்ல, உன் புருஷன் ஊரு காசு என்ன சும்மாவா கிடக்கு?
ஆமா. ஏ
நல்ல காலை தூக்கு.
காலை தூக்குவா?
ஆ
காலை தூக்கா கீழே விழுவேயா?
எது கீழே விழுகு? நல்லா நல்லா குதி.
கால்
அன்னைக்கெல்லாம் 4 நாளைக்கு முன்னாடி நல்லா தூக்குன்னு.
போயா.
அடி தாவணி போட்ட உள்ள தங்க நிறம் கொண்ட உள்ள.
ஏ பாகான ஏ ஆலமரோ ஆலமரம் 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 இங்கு விழுகு 14000 தன்னே நானே.
எங்க போயா?
உனக்கு அத்தாச்சி வேணும்டா.
என்ன அத்தாச்சி வேணும்டா.
உனக்கு கொழுந்தியா வேணும்னே அண்ணே, கொழுந்தியா வேணும்.
டேய் உனக்கு அத்தாச்சி வேணும்.
முந்தா நாள் நான் தாண்டா பத்திரம் பதிஞ்சேன்.
டேய் போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் நான் தாண்டா இவ்வளோ போட்டேன்
எதுல?
எதுல ஓட்ட
நாடகத்துல, நம்ம ஊர் பக்கம் தொண்டி பக்கம்.
நாடகத்துக்கா?
ஆஹா
ஏ வாகான ஏ ஆலமரம் ஆலமரம்
வாகானே ஆலமரம் ஆலமரம்
கம்மக்கர ஓரத்தில கண்ணாத்தா கண்டுக்காம போறியடி புண்ணாத்தா.
கம்மக்கர ஓரத்திலே கண்ணத்தா, அடி கம்மக்கர ஓரத்திலே கண்ணத்தா, என்ன கண்டுக்காம பொறி அடி என்னத்தா, கொண்ட நல்ல கொழுங்குதடி குட்டி, கொண்ட பூவு வாடுதடி.
அண்ணே இந்த பிள்ளைக்கு குண்டி வட்டமா இருக்கு.
எப்படி இருக்கு உனக்கு? கொண்ட நல்ல குலுங்குதடி குட்டி, கொண்ட பூ வாடுதடி.
காரைக்குடி பக்கத்தில அங்க கழனி வாச ஊர் இருக்கு.
காரைக்குடி பக்கத்துல இங்கே கழனிவாச ஊர் இருக்கு.
தானே நானே தானே
தானே நானே தானே நன்னே
மன்னாருன்னா மன்னாரு மைமையுள்ள மன்னாரு. மச்சா என்ன சொன்னாரு? ஆத்தங்கார ஓரமா உட்கார்ந்துகிட்டு
உட்காந்துக்கிட்டு
நண்டு பிடிக்க சொன்னாரு. ரகுற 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 ரகுறது இல்ல இல்லாலே ரகுறது இல்லாலே
ரகிர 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 தகிர தில்லாலே தில்லேலே ரகிர தில்லாலே
போறாளே போறாளே பெரிய ரோடு சிறிய ரோடு மாம்பழம் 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 என்பாளே மல்கோவா சேலத்து மாம்பழம் என்பாளே மாம்பழம் விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னமா யாரு மேல கண்ணம்மா யார கட்டிக்க சம்மதமா?
உன் மனசுக்குள்ள என்னவா மாமா.
என்னடா அது? டேய்
எப்படி ஒரு வழியா வாரிசு வந்தா சேர்த்தேன்.
ரெண்டு பேரும் ஜனையாக்கிட்டு.
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியனார் சொக்கனிடா ஆசை வச்சாரா சாத்தி, ஊர்கோலம் ஊருக்குள்ள வந்தாரு தெருக்குள்ள, பூமால போட்டாலே பூதேவி, பல்லாக்கு குதிரையில பவனி வரும்
பவனி வரும் மீனாட்சி பாசவச்ச ராசாத்தி ஊருக்குள்ள ஊருக்குள்ள தேருக்குள்ள தேருக்குள்ள.
பவனி வரும் மீனாட்சி.
மீனாட்சி. காமாட்சி அம்மனுக்கு கரக எடுத்து.
ஆமா கருமாரி அம்மனுக்கு கரகம் எடுத்து. டேய் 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 இது என்னையா? டேய்
அடே
நான் தானே ஃபர்ஸ்ட்.
ஆத்தாடி முறை, இது என்னையா அது?
இல்ல, ஏன்னா நான் போய்கிட்டு இருக்கேன், நீ ஒரு ரவுண்ட் அப்புறம்னே.
சரி சரி சரி, நீங்க போயிட்டு கூப்பிடுங்கண்ணே.
முரட்டு ஐட்டம் அவ்வளோ இருக்கு.
காமாட்சி அம்மனுக்கு கரக எடுத்து,
ஆமா கருமாரி அம்மனுக்கு கரகம் எடுத்து.
கரகமடி கரகம் பூங்கரகமடி கரகம்.
ஓடி ஆடு ஓடி. ஆஹா
கருகமானி போட்ட புள்ள
இங்க கருகமானி போட்ட உள்ள.
அக்குச்ச வந்த புள்ள கண்ணம்மா, அக்குச்ச வந்த புள்ள கண்ணம்மா, அடைய நான் தாண்டி உன் புருஷன் பொண்ணம்மா.
ஏய்
ஆனா உனக்கு ஆறுதலே எனக்கு தான் நல்லா ஆடுது.
ஆனா வாசிப்புக்காரர் கூட இப்படி நோக்கம் பண்ணி பார்க்க மாட்டாங்க.
அதானையா
கட்ட புள்ள குட்ட புள்ள
கருகமானி போட்ட உள்ள.
அடி எங்கும் புகழ் துவங்க, இங்கு நானும் நான் துவங்க.
அண்ணே அண்ணே, அந்த ஆற்ற போட்டியில ஒரு சேர்த்துக்குங்க.
டேய் டேய்
ஏய் ஏய்
என்னடா அது? டேய் ஐயப்பா
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமானி. என்ன
என்னடா அது?
புள்ள போட்டி வச்சு பாப்போம், உனக்கு ஆடுதா எனக்கு ஆடுதா? சரிதானே? கட்ட புள்ள குட்ட புள்ள கருக.
கருகமானி போட்ட உள்ள.
என்ன டே, என்னடா கீழே இறங்கி மாசமா இருக்கியா?
என்னடா மாசமா இருக்கியா?
என்ன இறக்கு மட்டும் இறங்குது, உனக்கு கயத்தை போட்டு கட்டிட்டாங்களா?
நல்லா இழுத்து கட்டு.
ஏ இது ஒரிஜினல் அப்பு.
ஒரிஜினலா?
என்னடா டேய், இது என்னடா அது ஒத்த?
அப்பு இதுகளை நான் கல்யாணம் பண்ணி காதல் பண்ணி.
நிக்க என்னம்மா என்ன? நான் தான் ஃபர்ஸ்ட், நான் தான் ஃபர்ஸ்ட்.
டேய் டேய் இழிச்சாப்பல.
அண்ணே இந்த வருஷம் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல எனக்கு பங்கேற்க வாய்ப்பு கிடைக்கல.
அண்ணே தம்பி இந்தடா தும்முல புடிச்சுக்கடா.
அண்ணே அதே போல இந்த மாட்டை ஒரு தடவை புடிச்சு
ஆ டேய் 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 டேய், என்னடா அது டேய்,
கடைசியில பொட்ட மாடா போச்சடா.
நல்லா ஆடுங்க, நல்லா பாருங்க.
சரிங்க.
This is love.
ஏய் தெளிவா
அப்படின்னா
This is லவ்னா சட்டி
சொல்லியா? ஏய்
என்ன முப்பத்தி நாளா கே
போட்டிருக்கான்னு கேட்கிறேன்.
தெளிவா சொல்லியா?
மை தும் சே பியார் கர்த்தே.
தும்சையா தும்தா சரவணன் சொல்ல தெரியும்.
ஹிந்தி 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 மாலும்.
தும்சையானா
ते बोलते नहीं बोलते भाई दिकर बोनी वाला.
நாம அளப்படாக்களா அதப்ப டுக்கு குப்பக்கா
ஆ லூசு முண்டைட்ட மாட்டிருக்கேன்டா கடைசியில். அதுக்கு அவனே பண்ண சொல்லியிருக்கலாம்டா. அம்மா ஹிந்தி ஹிந்தி மாலும்.
இந்தி மாலு.
ஆ ஏ
ஆ சப்பு சப்பு
நான் சப்ப மாட்டேன், நீ தான் சப்பு.
சப்பண்டி.
அம்மா நான் சொல்ல சொல்லு. ஏக் தோ
எக் தோ
டீ காப்பி வடை முட்டை புண்டை.
ஏய் டேய் நீ
ஏக் தோ தீன் சார்.
எக் தோ தீன் சானா
சான் இல்லடி சார்.
சாரா சார் பாஞ்சு ஆறு.
ஆ சார் பாஞ்ச் 6 7.
டேய் டேய் டேய்
ஏ அதுக்கு மேலே தெரிஞ்சாதான் சொல்லியிருப்பேனே.
என்னய்யா அது? அதானே.
அம்மா உங்களை காதல் பண்ணலான்னு இருக்கேன்.
காதல்
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆகலங்க,
குழந்தை இருக்கா?
குழந்தையும் இல்லை.
இருக்கணுமே.
இருக்கணுமா? என்ன கிழிச்சோசியா பண்ணி பாக்குற?
இல்லைம்மா கல்யாணம் பண்ணல குழந்தை இருக்கணும்.
கல்யாணம் பண்ணலாம் எப்படியா குழந்தை வரும்?
தம்பி உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
பங்காளி எங்களுக்கு யாருக்குமே ஆகல பங்காளி.
ஆ
ஏதா பாச்சேங்க.
யாருக்குமே ஆகலை.
வீட்டு நம்பர் இருந்தா கொடுங்களே, ஃபோன் நம்பரு.
எதுக்கு?
ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். ஆமா உங்களுக்கு டேமேஜ் ஆயிடுச்சா?
ஏய்
டேமேஜா?
மேரேஜ் ஆயிடுச்சா?
யோ என்ன தகட பகடன்னு உளர்ற நீ?
ஐயோ ஐயோ இப்படி தாண்டா இது பண்ணிக்கிறேன்.
எனக்கு இன்னும் மேரேஜ் ஆகல.
ஆனால் நல்லா இருக்குடா.
என்னையா?
போட்டா இப்படி போடணும்டா. இன்னைக்கு வராம இருந்திருப்பேன். அப்புறம் யாரும் டான்ஸ்ன்னு கேட்டேன். அப்புறம் அந்த அண்ணன் சொன்னாப்புல முருகனே. அப்புறம் அதுக்கு ஒன்று ஒன்று 1.5 கிலோ இருக்கும். ஒரு ஆட்டம் பாட்டத்தில் எல்லாமே உடம்பு அப்படின்னு சொல்லி. சரி உங்களை நான் காதல் பண்ணலான்னு இருக்கேம்மா, பக்கத்தில் வா.
காதல் பக்கத்துல வந்தாத்தே வருமா?
ஆ அப்புறம் பக்கத்தில் வந்தாதே வர, தூரத்தில் இருந்தா வரேன்.
ஏய் போமா, ஏய் பக்கத்துல போமா. அந்த ஆளு பாவம்.
சரி எங்க வா? எங்க புருவ
ஆ
அதெல்லாம் பயப்படாம போ.
சொன்னா நான் கேட்காம இருப்பேனா?
ஆமா,
சரி அப்ப போயிட்டு அப்புறம்
ஆ கட்டிப்பிடி.
லைட் அமர்த்துனே.
லைட்டா மாத்திரதா?
ஆ நல்லா கட்டிப்பிடி.
என்னய்யா
வயிறுக்கு வயிறு கரெக்டாக இருக்குடா.
வயிறு தட்டுதையா?
தம்பி டே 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 இங்க வா.
ஆஹா
தம்பி டேய், நான் இல்லடா லேடிஸ் லூசு முண்டா போயில அவடா விருதா.
என்னடா டேய், ஆள் தெரியாம பிடிக்கிறியாடா டேய்?
இருடா இருடா அண்ணே அண்ணே, அவ்வளவு இன்னும் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் பல்ல கடிச்சுக்க.
ஆட சண்டாளைங்களா, மசம் மாதிரி தெரியுதுயா பின்னாடி பார்த்தா.
அம்மா ஆமாம்மா, கடுப்புல இருக்கேன் அவன்.
இன்னும் கொஞ்ச நேரம் பல்ல கடிச்சுக்கவா?
அதனால உங்களை காதல பண்ணலான்ட்டு.
காதல் எப்படிங்க?
என் காதல் எப்படி தெரியுமா? ஹலோ, கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, என் கண்ணம்மா, நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா,
என் கண்ணம்மா, என் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா. மாறாப்பு போட்டு வந்த மானே மானே, மந்தார பூவில் வந்த
மானே மானே தேனே தேனே.
அடியஞ்சுகமே அடிரஞ்சிதமே, அடி அஞ்சுகமே அடி ரஞ்சிதமே, கண்ணுல பால.
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா.
தூத்துக்குடி முத்தெடுத்து கோர்த்து வச்ச பல்வரிசை பார்த்தா அது சுதி ஏறுது,
ஆ
அடி ஆத்தா அது சுரம்பாடுது.
ஆ
சாத்துக்குடி சாரெடுத்து தேய்ச்சி வச்சேன் கன்னத்தில் தாரே அத முழுசாகத்தான், பக்கவாரே அந்தி பொழுதாகத்தான்.
ஆ
உன்விரல் பட்டதும் பட்டதும் என்னவோ பண்ணது, உன்விரல் பட்டதும் பட்டது என்னவோ பண்ணது பண்ணது, சூடேறும் பொதுவாகத்தான், சுகையீடேறும் மெதுவாகத்தான்.
ஆ
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா.
கள்ளழகர் கோவினில கண்டெடுத்த கல்லு சீர் நேரில் வந்து நடை போட்டது,
ஆ
இந்த நெஞ்சில் வந்து எடை போட்டது. தாம்பூலந்தாம் போடாமல் வாய்ச்சி வந்த பச்சை கிளி தோளில் வந்து சுரம்பாடுது, அதை பார்த்து அது சுகம் தேடுது.
ஆ
மேலத்தே கொட்டணும் கொட்டணும் தாலிய கட்டணும் கட்டணும்,
மேலத்தை கொட்டணும் கொட்டணும்,
கொட்டணும் கொட்டணும் தாலிய கட்டணும்
ராசாத்தி எனக்காகத்தான் இந்த கார்த்திக் ராஜா உனக்காகத்தான்.
கண்ணுல பால
கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணையா, ஏ கண்ணை, ஏ நெஞ்சில பால வார்த்தது என்ன சொல்லம்மா.
ஏ கண்ணம்மா என் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா. மாறாப்பு போட்டு வந்த மானே மானே மந்தார பூ வந்த
மானே தேனே தேனே.
அடி அஞ்சுகமே அடி ரஞ்சிதமே அடி அஞ்சுகமே அடி ரஞ்சிதமே கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா ஏ கண்ணம்மா நெஞ்சில பால வார்த்ததன் சொல்லம்மா. என் காதல் சொல்லி கைதட்டு நான் போல நெஞ்சார நன்றி. என் காதல் சொல்லிட்டேன். உங்க காதல் எப்படி காதல் சொல்லுங்க.
என்னோட காதல்
ம், என்ன பாட்டு? என்னம்மா லவ் பண்றியா யோசனை இருக்கியா?
தந்தன தானானா தந்தன தானானா.
தந்தானத்தானா தந்தானத்தானா தந்தனானா.
ஓ மனசில பாட்டுத்தான் இருக்கு, ஏ
இருக்குது ஏ மனசதே கேட்டுத்தான் தவிக்குது.
ஓ மனசில பாட்டுத்தான் இருக்குது, மனசுல கேட்டு தவிக்குது.
பாட்டுத்தான் இருக்குது, ஏ மனசதை கேட்டுத்தான் தவிக்குது.
இது என்ன மட்டும்
ஆட மாட்டியா
நெஞ்ச தொட்டு ஆடும்
ஆடும் ராசையா.
மனசு முழுதும்
மனசு முழு இசைதான் உனக்கு, இசையோடு எனக்கு இடம் நீ ஒதுக்கு. ஓ மனசில பாட்டுத்தான் இருக்குது, ஏ
என் மனசதை கேட்டுத்தான் தவிக்குது.
பாட்டால புள்ளி வச்சு பார்வையில தள்ளி வச்சு பூத்திருந்த என்ன சேர்ந்த தேவனே.
ஏ ஏ ஏ
போடாத சங்கதிதான் போட ஒரு மேட உண்டு, நடு வச்சு சேருவாங்க ராசனே. நெஞ்சோடு கூடு கட்டி நீங்க வந்து வாழணும், நெல்லாம பாட்டு சொல்லி காளையல் ஆளணும். சொக்க தங்கம் அவங்களத்தான் சொக்கி சொக்கி பார்த்து நித்த நித்தம் தத்தளிச்சே நான் பூத்து.
ஓ மனசுல பாட்டுத்தான் இருக்குது, என் மனசத கேட்டுத்தான் தவிக்குது.
மனச ஆ ஆ ஆ ஆ. நீ பாடும் ராகம் வந்து நிம்மதிய தந்ததையா, நேத்து வர நெஞ்சிலாச தோணல.
ஆமா ராசா, ஆஹா,
பூவான பாட்டு இந்த பொண்ண தொட்டு போனதையா, போன வழி பார்த்து கண்ணு மூடல. உன்னோட வாழ்ந்திருந்தா ஒரு கல்லாராணினா, என்னோட செயல்லாம் ஏத்து கண்ணோடு உங்களத்த எண்ணி எண்ணி என்ன சிறுவானோ உள்ளதையோ கண்டுபட்டு சொன்னா போதும்.
ஓ மனசுல
பாட்டுத்தான் இருக்குது, என் மனசத கேட்டுத்தான் தவிக்குது.
இது உன்னை மட்டும் பாடும் பெண் குயில், தினம் உன்னை எண்ணி வாடும் பூங்குயில்.
மனசு முழுதும் இசைதான் உனக்கு.
இசையோ எனக்கும் இடம் நீ ஒதுக்கு. ஓ மனசில பாட்டு தான் இருக்குது, ஏ மனசத கேட்டு தான் தவிக்குது.
இப்படித்தான் நம்ம காதல் காதல் பண்ற காதல் பண்றேன்னு சொல்லிட்டு காலை.